மாபெரும் வெற்றி கிரீடத்தை சூட வேண்டும் என்று உங்களின் சார்பாக வாழ்த்தி அவரின் அருண் சார்பாகவும் அனைவரும் கை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டு, எதிரணியிலேயே போட்டியிடுகின்ற வேட்பாளர் ஒருவர் எனது நண்பர், அவரை பற்றி கவலை இல்லை. பண்ருட்டியின் சிவகொழுந்து அவர் நாளைக்கே என்னென்ன தொகுதியை போட்டியிடுற, ஏன்னா ஏதாவது மேலிடத்தில் ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கிட்டு மறுநாளே கோவாவுக்கு வண்டி ஏறுறீங்களா, டிக்கெட் புக் பண்ணி தரட்டுமா என்று சொன்னால் கோவா ரகசியம் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு தான் தெரியும். நம்மளுடைய அண்ணன் ஏறிடுவார், அவரை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அவரை நிறுத்தி அம்மையார் தான் பாவம், கொடுத்த நாலு சீட்டுக்கு ஆள் இல்லை, சிவகொழுந்தை பிடிச்சி பாவம் அவரே அவர் நிலைமை தெரியாமல் நின்றுட்டு இருந்தார். ராலுமூல ரோட்டில் அவரை கொண்டாந்து கடலூர் பாராளுமன்றத்துக்கு நிறுத்தி விட்டார்கள். அவரை நாம் ஒரு பக்கம் ஒதுக்கி விடுவோம். நம்மளுடைய எதிரியாக களத்தில் இருக்கின்ற அருமை சகோதரர் தங்கர் பச்சான் அவர்களை மற்றும் நம்மளுடைய ஊடகவியலாளர் நண்பர்கள், கடலூரில் இருக்கின்ற நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சியாளர்களுக்கும் அவரை பற்றி நன்றாக தெரியும். நீங்கள் வெளியிட்ட செய்தியைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். சிரிக்கிறார் அண்ணா, தேவாவை காணோம், எங்க இருக்கீங்க? தினமலர் எங்க இருக்கு? தமிழோசை எங்க இருக்கு? நீங்கள் வெளியிட்ட செய்திகளை ஒவ்வொன்றாக சொல்லுகின்றேன். தினமலர் வெளியிட்ட செய்தி, நூத்தி எண்பத்தி ஆறு ஏக்கர் விவசாய நிலத்தை, அரசுக்கு சொந்தமான நிலத்தை ஆட்டைய போட்ட தங்கர் பச்சான் தான் வேட்பாளராக வருகின்றார். அரசியலிலே நின்று வெற்றி பெற்று பதவியை சுவைத்து அதன் மூலமாக ஏதாவது பலனை அனுபவித்து அதுக்கு பிற்பாடுதான் ஏதாவது இந்த மாதிரி செய்தியை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வேட்பாளராக வருவதற்கு முன்பாகவே நூத்தி ஆறு எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை ஆட்டைய போட்டவர் தான் தங்கர் பச்சான். செய்தி ஹைகோர்ட் வரைக்கும் போச்சு. அதே ஊர் நம்ம சொல்ல அதே ஊரை சேர்ந்த சிங்காரவேல் என்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பஞ்சாயத்து தலைவர் வழக்கு தொடுத்தார். ஹைகோர்ட் உடனடியாக அந்த நிலத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோட்டாட்சியர்களுக்கு உத்தரவிட்டு இருக்கின்றது. நம்ம இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்கு, பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடந்த ஆட்சியிலே நூறு ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி அதற்கு நூறு கோடி ரூபாய் பணத்தையும் ஒதுக்கி அன்றைய துணை முதல்வர் அவர்கள், இன்றைய முதல்வர் தளபதி அவர்கள் அங்கு அடிக்கல் நாட்டினார். அந்த இடம் அரசாங்கத்திற்கு சொந்தமான இடம். அதற்கு சற்றே அருகாமையில் நூத்தி எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் இருக்கின்றது அரசுக்கு சொந்தமாக என்று சொன்னால் கடலூர் மக்களின் வயிற்றில் பாலை வார்த்த செய்தி. பஸ் ஸ்டாண்ட் எங்க கட்டுறது, எங்க மெடிக்கல் காலேஜ் கட்டுறது, எங்க உயர் மருத்துவமனை கட்டுறது, எங்க நம்மளுடைய வேளாண்மை அலுவலகத்தை இல்லை அக்ரி யூனிவர்சிட்டியை கட்டுவது என்று இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கின்ற நமக்கே ஒரு நல்ல செய்தி வந்தது. தங்கர் பச்சான் ஆட்டையை போட்ட நூத்தி எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கையப்படுத்தி விவசாயிகளுடைய நண்பனாக, விவசாயிகளுடைய அமைச்சராக, விவசாய குடும்பத்திலே பாரம்பரியம் பெருமையும் மிக்க புகழுக்கும் சொந்தக்காரராக விளங்குகின்ற எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு ஒரு விவசாய கல்லூரியை அந்த இடத்திலே கட்டித்தருமாறு உங்களின் சார்பாக வேண்டுகிறேன். அடுத்தது ஒரு செய்தி. மேக்ஸ் ப்ரோ மேக்ஸ் ப்ரோ என்ற ஒரு சீட்டிங் கம்பெனி, பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு தெரியும். அதிலே பல கோடி ரூபாயை கொள்ளையடித்து அந்த பணத்தை கையாண்டு விட்டு அங்கேருந்து அடைக்கலம் தேடி ஓடி வந்தார். ஓடி வந்தவர் யாரிடத்திலே அடைக்கலம் புகுந்தார்? தங்கர் பச்சான், தங்கர் பச்சானுடைய சகோதரர்களிடத்திலே அடைக்கலம் புகுந்தார். அடைக்கலம் புகுந்த அவரை அவரிடம் இருக்கின்ற பணத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டு படம் எடுக்கின்றேன் என்று படம் எடுத்தார். படத்தை எடுத்தார், பணத்தை காட்டினார். அவரும் காலியாகிவிட்டார். மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவனுக்கு அடைக்கலம் கொடுத்து அவனுடைய பணத்தை எடுத்து படம் எடுத்து அந்த பணத்தையும் தன்வசப்படுத்திக் கொண்டவர் தான் நம்மளுடைய தங்கர் பச்சான் அவர்கள். அடுத்தது தமிழோசை பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி. தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லுகின்ற நிர்வாகம், அந்த டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்திலே போட்டித் தேர்வு நடந்ததாக கடந்த காலங்களிலே நாம் தொடர்ச்சியாக அந்த பத்திரைக்கோட்டை மிக புகழ்பெற்ற ஊராக இருந்தது. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரு அரசாங்கம் எங்கேயோ அடித்து எங்கேயோ விநியோகித்து தேர்வுத்தாளிலே பல பலத்த பாதுகாப்புடன் கொண்டு வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஆனா நம்மளுடைய தமிழோசை பத்திரிகையில் வந்த செய்தியை சொல்லுகின்றேன். பிரபல திரைப்பட இயக்குநருடைய சொந்த கிராமத்திலே அவருடைய உறவு முறையினர் தான் அந்த வேலையை செய்ததாக தமிழோசை பத்திரிகை செய்தி வெளியிட்டது. இப்படி அடுக்கடுக்காக மக்களுக்கு ஆகாத வேலைகளை செய்து மக்களுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து மக்களுடைய வாழ்வியலை கெடுத்து தான் மட்டும் வாழ வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான அவதாரங்களையும் எடுக்கக்கூடியவர் தான் தங்கர் பச்சான் அவர்கள். கடலூரிலே ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்கின்றது. ஆனந்த பவன் ஹோட்டலை அழகி படத்திலே, அதுக்கு சொல்ல மறந்த கதை என்று நினைக்கின்றேன், அந்த இரண்டாவது படத்திலே காட்டுகின்றேன் என்று சொல்லி ஆனந்த பவன் ஹோட்டல்ல அந்த ஒரு சீன்ல காட்டினார். நம்மளுடைய கலை கடலூரினுடைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், அந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலே படம் எடுக்கிறேன் என்று சொல்லி எங்களை எல்லாம் போர்டை மாற்ற சொல்லி பெயிண்ட் அடிக்க சொல்லி அந்த போர்டை மாட்டி அங்க ஒரு சீனை எடுத்தாரு. அன்னவழியிலே கரும்பு வெட்டுறேன்னு சொல்லி அங்க ஒரு சீனை எடுத்தாரு. நொச்சிக்காடு தேகவழி நடத்திட்டு பூண்டியாங்குப்பம் பகுதி மக்களை எல்லாம் பட்டு புடவை கட்டிட்டு வாங்க, உங்களை எல்லாம் சினிமாவில் காட்டுறேன்னு சொன்ன உடனே நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் எல்லாம் பட்டு புடவை கியூ கியூவா நின்னுது, எது முகத்தையும் க்ளோஸ் அப்ல காட்டல. இந்த சினிமா ஆசை. இதை விட சேராகுப்பத்திலே ஒரு வீடு, நல்ல வீடு, முதல் தலைமுறையாக வெளிநாடுகளுக்கு சென்று பணம் சேர்த்து ஒரு வீடு கட்டி அழகா ஒரு வீடு வச்சிருந்தாரு. அந்த வீடை சினிமா ஷூட்டிங் கொடுங்க, நான் இருக்கிற மிச்சப்பச்ச வேலையெல்லாம் செஞ்சு உனக்கு நல்லா அழகா இன்டீரியர் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அந்த வீடு அந்த வீடை வாடகைக்கு வாங்கி அந்த வீடை எடுத்து அது சினிமா எடுத்து நாசமா பண்ணி குடிச்சவரா போச்சு. ஆனா இவள் இவற்றை எல்லாவற்றிலும் ப்ரொடியூசர்கிட்ட இவர் பில்லு போட்டு இருபது லட்சம், நாற்பது லட்சம், அறுபது லட்சம் எதுக்கு பத்து விஷயம் செலவு பண்ணல. வந்து எவனுக்கும் ஒரு டீ வாங்கி தரல. ஹோட்டல்ல சாப்பிட்ட ஆனந்த பவனை காட்டுறேன்னு ஆனந்த பவனு சாப்பாடு பில்லு கிடையாது. இந்த வள்ளி விலாஸ் ஒரு மஞ்சப்பை இருக்கும் தெரியுமா? அந்த வள்ளி விலாச விளம்பரத்துல காட்டுற மஞ்சப்பையை காட்டுறேன்னு வள்ளி விலாஸ்காரன்ட்ட எவ்வளவு ஆட்டையை போட்டாரு. இப்படி இவர் வருவதற்கு முன்பாகவே தனக்கு கிடைத்த சினிமா வாய்ப்பின் மூலமாகவே மாவட்ட மக்களின் தலையில் நல்லா மொட்டை அடிச்சவர், முழக்கம் அரைச்சவர். இவருக்கு போய் நீங்க வாக்களித்து எதிர்காலத்திலே அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வருகின்ற ஒரு சூழல் வந்தால் என்ன செய்வார் என்பதை ஒரு கணம் நினைத்து பார்க்க வேண்டும். யாருடைய கூட்டணி, யாரோட யார் சேர்ந்திருக்கிறார் என்பதை நாம் ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். அவருடைய முதல் படம் ஓட வேண்டும் என்பதற்காக அவர் அன்றைய நம்மளுடைய இன்றைய விடுதலை சிறுத்தைகளுடைய எழுச்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பத்திரைக்கொண்டைக்கு அழைத்தார். இங்கே தென்னார்காடு மாவட்டம் என்று சொல்லுகின்ற கடலூர் மாவட்டம் தான் அதிகமாக கல்லா கட்டும் திரைப்படத்துறையிலே. விநியோகஸ்தர்கள் அதிக ரூபாய் கொடுத்து படப்பெட்டியை வாங்குகின்ற ஊர் என்று சொன்னால் அது ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டமும் வடார்காடு மாவட்டமும் தான். அப்படி அவர் இந்த படத்தை ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு தேவை என்பதற்காக அவர் அன்று திருமா அண்ணனை தன்னுடைய இல்லத்திற்கே அழைத்தார். அதன் மூலமாக அந்த படத்தை ஓட்டினார். இவர் படம் எடுத்து பொட்டியில வச்சுட்டாரு, வாங்குறதுக்கு ஆள் இல்லை. படத்தை எந்த தேட்டருக்காரனும் பத்திரக்கோட்டையில தங்கர் பச்சான் படம் எடுத்து யாரா பார்ப்பான் அப்படின்ட்டாங்க. நாங்க போய் இங்க இருக்கிற கிருஷ்ணா கிருஷ்ணாலய தேட்டர் ஓனர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அன்றைக்கு இருந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர் தர்மராஜன் பூண்டியாங்குப்பம் அவர்கள் மூலியமாக அந்த டேவிட்சன் என்று சொல்லுகின்ற எஸ்பி அவர்களை பிடித்து அதுக்குள்ளார சீடி வெளியிட்டான். எல்லா கடையிலையும் சீடி, அதை எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணி அந்த படத்தை அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் கையில உழுந்து அந்த படத்தை இந்த தேட்டரில் ஓட வச்சோம். இப்படியெல்லாம் அவருக்கு நன்றி விசுவாசமாக இருந்த யாரையும் அவர் பிற்காலத்திலே நினைவிலே வைத்துக் கொள்ளவில்லை. அவருக்கு வாயிலே கொழுப்பு. இப்ப கூட சினிமா கலாட்டா என்கின்ற இரண்டு நாளுக்கு முன்னாடி இந்த அழகி படத்தினுடைய இருபதாவது ஆண்டு இருபத்தைந்தாவது ஆண்டு நிகழ்ச்சி அந்த கலைஞர்களை கொண்டு நடந்தது. அதிலே பார்த்திபன் அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார், என்னிடமே வந்து தங்கர் பச்சான் அவர்கள் என்ன விட்டா இந்த நாட்டில் எவனுக்காவது நல்ல படம் எடுக்க தெரியுமா, எவனாவது ஒரு நல்ல டைரக்டர் இருக்கானா, எவனையாவது சொல்ல முடியுமா என்று கேட்கின்றார். நானே ஒரு இயக்குனர், பார்த்திபன் சொன்னது இருக்கு, சினிமா கலாட்டம் என்கின்ற அந்த மீடியாவில் இருக்கு. நானே ஒரு இயக்குனர், என்னிடமே வந்து என்னை விட்டா எவனுக்காவது நல்ல படம் எடுக்க தெரியுமா என்று கேட்கின்றார். அவருக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி தான். அப்படி என்று ஒரு படம் ரெண்டு படம் எடுத்து உன் படம் ஒன்றும் கிடையாது, அதுக்கு மேலே அதுக்குள்ள எங்கேயே காணோம் ஒன்று. ஆனால் ஒரு படத்துக்கு ரெண்டு படத்துக்கே இந்த கொழுப்பு. அதே மாதிரி நம்மளுடைய அம்மா குஷ்பு இருக்குல்ல, இப்போ காங்கிரஸ், நம்ம திமுக, காங்கிரஸ், அடுத்து பிஜேபி, இப்படி உலகெல்லாம் சுற்றி வரக்கூடிய அம்மையார் குஷ்பு அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் என்னமோ பேசிட்டான். பேசின உடனே அவளை எல்லாம் கூடிக்கிட்டாங்க. கூட்டிக்கிட்டு வாடா வாடா மாமா ஒன்றை தான் தேடிக்கிட்டு இருந்தான்னு கூப்பிட்டாங்க. இவன் பயந்து நடுங்கி கிளி பிடிச்சி போய் இவனை என்ன பேச்சு நல்லா பேசி சென்னையில் குடும்பமே இருக்க முடியல. பத்திரிக்கை திறந்தா, மீடியாவை திறந்தா, தொலைக்காட்சியை திறந்தா, வந்தவ போனவெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டான். நம்ம வேற மாவட்டத்துக்காரன், பக்கத்து ஊருக்காரன், நமக்கு வேற ஐயோன்னு சுருக்கு சுருக்குங்குது. இவனை அப்படியெல்லாம் பேசி கடைசியா ஒரு வழியா அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று இவர்களை அழைத்து சென்றார்கள். அழைத்து செல்லுகின்ற போது குஷ்பை அவர்களை, பத்திரிகையாளர்களை உங்களுக்கு தெரியும், குஷ்பு அவர்களிடத்திலே பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், உங்களை இப்படி அவமானப்படுத்திய தங்கர் பச்சான் உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வருகின்றார்கள், நீங்கள் அவர்களை எப்படி எதிர்கொள்வீர்கள் என்று கேட்கின்ற பொழுது தன்னுடைய கணுக்காலுக்கு மேலே புடவையை உயர்த்தி காலிலே அணிந்திருக்கின்ற செருப்பை காட்டி, நான் உள்ளே செல்லுகின்ற பொழுது காலணியுடன் செல்லுகின்றேன், வெளியே திரும்பி வரும்போது இந்த காலணி என் காலிலே இருக்காது என்று சொன்னார். மன்னிப்பு கேள்றான மைக்குக்கு முன்னாடி ஒண்ணுதான் விட்டா அப்படியே கொழுங்காம உழுதாம இருக்கிற துணை நடிகை அத்தனை பேர் காலிலே அங்க பிரதட்சணை வந்திய மாவீரன் தான் நம்மளுடைய தங்கர் பச்சான். இந்த மாவட்டத்திற்கே மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தினார். அப்படிப்பட்ட தங்கர் பச்சான் இன்று வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற கட்சியை பாருங்க. அந்த கட்சியில ஒரு நல்ல வேட்பாளரே கிடைக்கல. அந்த வேட்பாளர் நிற்கக்கூடிய தகுதியே யாருக்கும் இல்லை. கடலூர் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த கடலூர் மாவட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லுகின்ற அந்த கட்சிக்கு ஒரு வேட்பாளர் கிடைக்கல. தங்கர் பச்சான் யாரு? தங்கர் பச்சானுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன உறவு? அதுக்கு முன்னாடி ஏதாவது மரம் வெட்டினாரா? இல்லை அவர் சாலை மறியல் செஞ்சாரா? இல்லை சமூக நீதி வேண்டி போராடினாரா? இல்லை சிறைக்கு சென்றாரா? இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அந்த கட்சிக்காக உழைத்தாரா? வீதி வீதியாக சென்று அந்த கட்சியை வளர்த்தாரா? அவர் செய்த தியாகம் என்ன சொல்லு? அவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் என்றாவது தங்கர் பச்சான் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு நான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொந்தக்காரன் என்று எங்கேயாவது பிரகடனப்படுத்தி இருக்கின்றாரா? என்ற செய்தி எங்கேயாவது இருக்கா? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம மாவட்ட பத்திரிகையாளர்லாம் இருக்கீங்க, தங்கர் பச்சான் எந்த கட்சியை சேர்ந்தவர்பா? படம் ஓடணும்னா அண்ணனை அழைச்சிட்டு வருவாரு.
இப்படிப்பட்ட தங்கர் பச்சான், தினம் ஒரு புழுகு மூட்டையை அவிழ்த்து விடுகின்ற தங்கர் பச்சான், வாய் கொழுப்படுத்த தங்கர் பச்சான், அந்த தங்கர் பச்சானை எப்படியாவது எங்கள் மருத்துவர் ஐயாவுக்கு ஒரு கங்கணம். இவன் தன்னை மிகப்பெரிய அறிவுஜீவி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றான். இவனை கூட்டு வச்சு ஒழிச்சிடணும். எப்படியா ஒழிக்கிறதுக்கு ஒரு வழி. இவன் ஒரு மாதிரியா இருக்கிறான், வியாக்கரணம் பேசிட்டு இருக்கிறான். அப்படின்னா நம்மளுடைய இயக்குனர் மணிவண்ணன் ஐயா அவர்களை வரவழைத்து ஈழத்தமிழர்களுக்கான ஒரு கூட்டம் நடத்திவிட்டு நான் கேட்டேன், தங்கர் பச்சான் எப்படி ஐயா அப்படின்னு. ஆ இருக்கார், நல்ல இயக்குனர் தான். இல்லையா, உலகத்திலே பெரிய அறிவுஜீவி மாதிரி எங்கள் ஆள் பேசுவான், எப்படி அவங்க கேட்டேன்னா, உடனே ஆட்சி அதிகாரங்களை தூக்கி எறிகின்ற அளவுக்கு அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்தவர், லெனினிஸ்ட், மாவோயிஸ்ட். அப்படி அவர் ஊரை விட்டு காவல்துறை நெருக்கடிக்கு பயந்து வந்த மிகப்பெரிய ஒரு புரட்சி சித்தாந்தத்தை உள்வாங்கியவர். அவர்கிட்ட போய் ஒரு புத்தகம் கொடுத்துருக்கான். அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு மறுநாள் பார்த்து புத்தகத்தை படிச்சிங்களான்னு கேட்டிருக்கான். அவர் இல்லை போய் எனக்கு நேரம் கிடைக்கல, என்ன படிக்கல. ஐயோ ஐயோ, என்ன இது, எவ்வளவு பெரிய விஷயம் அது, இந்த புத்தகத்தை இன்ன வரைக்கும் படிக்காத இருக்கீங்களா அப்படின்னா. அப்படியா, அவ்வளோ பெரிய விஷயமா இருந்தால் நீயே பத்திரமா வச்சுக்கன்னு சொல்லி கார் டிரைவர் அடிச்சு அந்த புத்தகத்தை வச்சு சொல்லி எடுத்து கொடுத்தான். அவ்வளோ பெரிய விஷயம்லாம் எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க பத்திரமா அப்படின்னு. அந்த மாதிரி வாய் கொழுப்படுத்த தங்கர் பச்சானை, லண்டனில் இருந்த தங்கர் பச்சானை பிடித்து வந்து இதோட ஒழிஞ்சு போடா நீனு, விட்டா நீ சரிப்பட மாட்ட அப்படி என்று இந்த சீட்டை அவர் தலையில கட்டி இந்த கட்சிக்கும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த அமைப்புக்கும் இந்த இயக்கத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய எந்த தொண்டனுக்கும் அருகதை இல்லை என்று ஒருத்தரை பிடிச்சி அந்த நிறுத்தி அவரை வச்சுதான் இன்னைக்கு நம்மளுடைய வேட்பாளரை எதிர்கொள்வதற்கு குள்ளஞ்சாவடியிலே பாட்டு பாடுறாரு. நான் அதிகமாக பேச வேணாம், ரெண்டு நிமிஷம் பேச பேசினார் அமைச்சர் அவர்கள். எனக்கு சொந்தம் இல்லை பந்தம் இல்லைன்னு குள்ளஞ்சாவடியில் மருத்துவர் ராமதாஸ் பாடிய பாட்டு, சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லைன்னு. உனக்கு யார் தான் இருப்பான் கடைசி காலத்துல? நீயே போய் குழியை வெட்டிட்டு போய் படுத்துக்க வேண்டியதான் சுடுகாட்டுல. நிலைமை அப்படிதான். யாரை விட்டு வச்ச? இடஒதுக்கீட்டு போராளிகளின் இருபத்தி ஒரு குடும்பத்தை விட்டு வச்சியா? இல்லை அந்த இடஒதுக்கீடு போராட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் சிறை சென்றார்களே அவர்களை விட்டு வச்சியா? உன்னை நம்பி வந்த பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுடைய வாழ்வியலை விட்டு வச்சியா? இல்லை அந்த வன்னியர் சமூகத்தை விட்டு வச்சியா? யாரையும் விட்டு வைக்கவில்லை. உன்னுடைய ஒரே மகனுடைய சம்பந்தியாக இருக்கின்ற எங்களுடைய அண்ணார் இன்று இருக்கக்கூடிய எங்களுடைய உறவு விஷ்ணு பிரசாத் அவர்களையும் விட்டு வைக்க மாட்டேன் என்று இன்னைக்கு இந்த வயசுல வந்து எண்பத்தி அஞ்சு தொண்ணூறு வயசு ஆக போகுது. சொந்தம் இல்லை பந்தம் பாட்டு பாடுறோம். தேவையாது எனக்காக ஒரு பக்கம் அடி, எங்க அமைச்சருக்கு ரெண்டு பக்கம் அடி. அக்காவை தோக்கடிக்கணும், தம்பியை ஜெயிக்க வைக்கணும். எப்படி இருக்கு பாரு. தருமபுரியிலே எங்களுடைய நம்மளுடைய அமைச்சர் தான் இன்சார்ஜ். அங்க அக்காவை காலி பண்ணியே ஆகணும். இங்க தம்பியை அதிக ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். நிலைமை எப்படி இருக்கு பாரு. இதுதான் எங்களுடைய ஐயா அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுதும் இரட்டை வசூலை பார்த்து விடுவார், அறுவடை பண்ணிடுவார். அப்ப கட்சிக்காரனுக்கு சீட்டு கொடுத்தா கட்சிக்காரன் போஸ்ட் கொடு, பேனர் கொடு, கொடி கொடு, அது கொடு, இது கொடுன்னு கேட்பான், பூத்து காசு கொடுமா. அது கேட்க அவர் என்ன பண்ணுவார்னா, நம்மளுடைய அண்ணன் மணிரத்னம் வந்தாரு. எங்க அண்ணன் பாவம் கஷ்டப்பட்டு நெய்வேலியில சம்பாரிச்சு அங்க போய் நல்ல நேரத்தில் ஹை பீக்கில் போகும்போது ரியல் எஸ்டேட் பண்ணி பத்து ரூபா காசு சம்பாரிச்சு வச்சிருந்தாரு. அதெல்லாம் நம்ப முடியாது. எங்க ஐயாவை பத்தி எங்களுக்கு தான் தெரியும். பார்த்ததே இல்லையா? ஒரே ராத்திரில, எப்படியா ஒரே ராத்திரில மறுநாள் காலையில கேண்டிடேட் இல்லையா? இப்ப கட்சிக்காரனுக்கு சீட்டு கொடுத்தா வாகன பையில பங்கு கொடுக்கணும், ஏதாவது சின்ன சங்கம் ஏதாவது கொடுக்கணும். இப்படி இந்த வேட்பாளரை பார்த்தா இப்ப தங்கர் பச்சான் போன தேர்தலில் அண்ணன், இந்த தேர்தலில் தங்கர் பச்சான். யார் யாரு பிடிச்சி அந்த கட்சியில ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு இந்த கட்சியில ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு நான் என்னப்பா பண்றது, நீ போய் தேர்தல் செலவை பார்த்துக்க பாரு. ஆனா மணியா இப்ப அண்ணன் அவருடைய கௌரவத்தை அவருடைய கௌரவத்தை கௌரவத்தை நான் பார்த்ததே இல்லைங்கிறாரு. ஆனா எலெக்ஷன் முடியறதுக்காண்டி எங்க தங்கர் பச்சான் பிரஸ் மீட் நடத்துறோம்ல. செவனேன்னு இருந்தேன் நான், என்ன செவனேன்னு இருந்தேன், என்ன என்ன பிடிச்சி சீட்டை கொடுக்குறான் வாடான்னு கூட்டு நிறுத்தி இந்த மாதிரி ஒரு ஊர்ல கூட ஓட்டே இல்லாத கட்சிக்கு என்ன வேட்பாளர் ஆகிட்டாருப்பா அப்படின்னு சொல்கின்ற நிலை கூடிய விரைவில் வரும். ஆகையினால் அருமை தமிழ் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தொண்டர்களாக இருக்கின்ற நாங்கள் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். தேர்தல் அரசியலிலே ஈடுபடாத மக்கள் அதிகாரம் போன்ற இயக்கங்கள் எல்லா அரசியல் கட்சிகளையும் அவர்கள் வாரி வாரி கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அது எந்த கட்சி, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, எந்த கட்சி விட்டு வைக்க மாட்டாங்க. ஆனால் அவர்களே இன்று வீதிக்கு வந்து காங்கிரஸ் கட்சி கை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என்று சொல்கின்றார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்று இந்திய தேசம் இன்று சர்வதிகார போக்கை உள்ளடக்கி செல்கின்றது. உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே கதர்தான் வீதிக்கு வந்து பிரஸ் மீட் நடத்தினான். ஏதோ ஒரு ஆண்மகன் சந்திராசூட் என்கின்ற ஒரு ஆண்மகன் நல்ல ஒரு நீதியை பரிபாலனம் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இருக்கின்ற உச்ச நீதிமன்றத்தின்